வணக்கம் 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 நான் வாழும் வணக்கம் இருக்கோ இல்லையோ தெரியாது ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம் குத்த வச்சே கூத்து பாக்கு உங்களுக்கு வணக்கம் உச்சியிலே வந்து பார்க்க நேலாவுக்கு வணக்கம் பரம்பர சொல்லி தந்த பாட்டுக்குந்தான் வணக்கம் நான் பறை கொட்ட தோல் தந்த மாட்டுக்குந்தான் வணக்கம் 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 ോട് എന്നും സന്നൽി താണ്ടവനെ എം വളയം താണ്ടവപോനെ പാട്ട് എന്നും സന്നൽ വഴി താണ്ടവ പോനെ എംടയ കാലം താണ്ടവ പോനെ பாட்டு தாண்டவ கோரே ரத்தம் எல்லாம் தீ குடிக்கும் தாண்டவ கோரே தப்பழு தீ அடிக்கை கோளம் கடந்து தாமரை தந்தேனையாட்டு மயில கால அணி தங்கி நடுத்து தந்தேனா என் தங்கத்துக்கு என் ஆனந்திக்கு பிடிக்கும் முன்னுமர பொந்துக்குள்ளே பிடிச்ச கிளி

ஒக்கும் கடைசி தமிழன் இருக்கும் அறை காதில் ஒலிக்கும் பழைய பறை பறை வெற்றி பறை போர்கள் ஒளிக்கும் கடலின் அலையை நிறுத்த முடியுமா விரலை பறையின் இசையை ஒடுக்க முடியுமா

சிறப்பாக நடனமாடிய கல்லூரி மாணவிக்கு சான்றிதழ் வழங்க தனி வட்டாட்சியர் தங்கமணிய அவர்களே அன்புடன் வேலைக்கு அடைக்கிறேன் பேடை மேலாண்மை குழு தனி வட்டாட்சியர் தங்கமணியவே அப்படி அழைக்கிறேன் எதிலும் வீழ்வது தவறில்லை வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு புதிய விடையலுக்காய் உமது கரங்கள் உரத்து கொட்டட்டும் உமது தப்புக்கள் மூழ்கடிக்கப்படும் இதற்கு அடுத்தபடியாக குரூப் டான்ஸ் விஎஸ்எஸ் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பூலாங்குறிச்சி